பதினெட்டு கோடி ஹ்ரீங்கிற மந்திர ஜப பிரதிஷ்டையானது இப்பொழுது செய்ய போகிறோம். ஹ்ரீம் ஹ்ரீமிதி பிரதிதினம் ஜபதாம் தவாக்கியாம் கின்னாம துர்லபமிஹ திரிபுராதிவாசே மாலா கிரீட மதவாரண மானனீயா தான் சேவதே வசுமதி ஸ்வயமேவ லக்ஷ்மி. பதினான்கு உலகத்தையும் காக்கக்கூடிய பராசக்தியான ஜெகன்மாதா புவனேஸ்வரி தேவியை பரமேஷ்டி குருநாதர் நூற்றி பத்தொம்போது ஆண்டுகளுக்கு முன்னாடி அரசாங்கத்தினர், ஊர் பொதுமக்கள், பெரிய வழக்கறிஞர்கள், வழக்குரைஞர்கள், ஜட்ஜிகள் எல்லாருமா சேர்ந்து ஜட்ஜி சுவாமி என போற்றப்படும் சத்குரு சதாசிவ பிரம்மேந்திர சரஸ்வதி அவதூத மகா சுவாமிகளுக்கு சமாதி செய்து அதிஷ்டானமாகவே இருந்தது. அந்த காலகட்டத்தில் இவ்வளோ தூரம் நமக்கு வசதி வாய்ப்புகள் இல்லாததுனால கொஞ்ச நாளைக்கு இங்கே பராமரிப்பு இல்லாமையே இருந்தது. யாரும் வந்து பூஜைக்கெல்லாம் வரத்துக்கு ஆட்களும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதாம் ஆண்டு நாமக்கல் பக்கத்தில் சேந்தமங்கலத்திலேருந்து ஜட்ஜி சுவாமிகளுடைய சிஷ்யர் ஸ்வயம் பிரகாச பிரம்மேந்திர சரஸ்வதி அவதூத சுவாமிகள் ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு சொப்பனத்தை பார்க்குறார். குருநாதர் மேலே ஒரே புதராயிருக்கு அப்படிங்கிறது அவருக்கு ஞானம் வந்த உடனே அவர் அப்படியே பிறந்த மேனிக்கு நடந்து வந்தார். அந்த பிறந்த மேனிக்கு நடந்து வந்து இங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் அப்புறம் வழக்கறிஞர்கள் எல்லாத்தையும் சொல்லி இதுதான் நம்ம குருநாதர் சமாதின்னு சொன்ன உடனே இந்த தத்தாத்திரேய அவதூத்த துரியாதீத வித்யா பீடங்கள் தழைக்க வேண்டும் என்பதற்காக, தொடர்ந்து குருமார்கள் வர வேண்டும் என்பதற்காக சத்குரு சாந்தானந்த மகா சுவாமிகளை நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இங்கே அனுப்பி வைக்கிறார் ஸ்வயம் பிரகாச சுவாமிகள். சாந்தானந்த சுவாமிகள் இங்கே வந்து நிறையா நாட்கள் தபஸ் பண்ணி அந்த ஹ்ரீங்கிற மந்திரத்தை அஞ்சு கோடி முறை அவர் நமக்காக ஜெபம் பண்ணியிருக்கார். உலக மக்கள் எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும், ஆனந்தமாக இருக்க வேண்டும்ங்கிறதுக்காகவே அவர் அஞ்சு கோடி மகாமந்திர ஜெபம் பண்ணின உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு, அப்போ பாருங்க ஒம்பது வருஷத்துக்குள்ள அஞ்சு கோடி ஹ்ரீங்கிற மந்திரத்தை ஜெபம் பண்ணியிருக்கார். அதுக்குள்ள பாரத தேசம் முழுக்க யாத்திரையும் பண்ணியிருக்கார் சாந்தானந்த சுவாமி. அப்பேற்பட்ட சாந்தானந்த சுவாமிகள் பரம அனுகிரகத்துடன் உங்களுக்கு இன்னைக்கு பிரதிஷ்டை நடக்க போகிறது. ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தான் முத முதல்ல இந்த புவனேஸ்வரியை படமாக வரைஞ்சு சாந்தானந்த சுவாமிகள் கோட்டி அர்ச்சனை எல்லாம் செய்கிறார். ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தான் இந்த ஜெகன்மாதா புவனேஸ்வரியை இங்கே ஸ்தாபனம் பண்ணப்பட்டது. அதுக்கப்புறமா அம்பாளுக்கு முன்னாடி மகாமேரு சத்குருநாதர் திருப்பணி மனசுல என்னென்ன சங்கல்பிச்சாரோ அந்த சங்கல்பங்கள்லாம் நிறைவேறி அப்படியே வந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இங்கே ஒரு கும்பாபிஷேகமானது செய்யக்கூடிய ஒரு வா வாய்ப்பு இந்த ஊர் மக்களுக்கு கிடைத்தது. அந்த ரெண்டாயிரத்தி நாலுக்கு மேலே ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அக்ஷய திருத்தீய புண்ணிய தினத்தில் ஓங்காரானந்த மகாசுவாமிகளுக்கு பீட்டாரோகணம் செய்யப்பட்டு இந்த இடத்துல சுவாமிகள் வந்து ஏராளமான தமிழ் உபன்யாசங்கள், பகவத்கீதை, உபனிஷதங்கள் எல்லாம் நமக்கு போதித்து அருளி இருக்கிறார். மாசத்துல ஒரு மூணு நாளோ அஞ்சு நாளோ புதுக்கோட்டை மக்களுக்காக அவர் வந்து உங்களுக்கு பகவத்கீதை பூரா பதினெட்டு அத்தியாயங்கள், அப்புறம் தாயுமானவர் முற்றோதல், அப்புறம் இது கைவல்ய நவநீதம், இது மாதிரி தமிழ் கிரந்தங்கள், அப்புறம் வந்து உங்களுக்கு தச உபனிஷதங்கள், பிரம்மசூத்திரம், பகவத்கீதை முதலிய பாடங்கள்லாம் இங்கே மக்களுக்காக சொல்லி கொடுத்து அவர் அப்போ அம்பாளுக்கு அறுபதாம் ஆண்டு வந்தது, நூறாம் ஆண்டு விழா இந்த அதிஷ்டானம் ஆரம்பித்து நூறு ஆண்டு விழாவில் நானும் அவரும் தான் சேர்ந்து அபிஷேகங்கள்லாம் பண்ணோம். அதற்கு அப்புறமாக சுவாமிகள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு என்னை அறங்காவலர் குழுவில் சேர்த்து துணைத் தலைவர் என்ற ஒரு பதவியை கொடுத்து சாதுர்மாசியத்தை இங்கே செய்ய வைத்திருக்கிறார்கள். அதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு சத்குரு சாந்தானந்த சுவாமிகிட்ட அடியேன் தான் முதல் சிஷ்யன், நான் தான் அவர்கிட்ட உபதேசம் வாங்கினது. அதுக்கப்புறமாக அப்படி காலம் உருண்டோடையில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மே மாதம் சுவாமிகள் விதேக கைவல்ய முக்தி அடைந்திருக்கிறார்கள். ஆனால் சுவாமிகள் வந்து ஒரு சத் சத்திய சங்கல்பம், அருட் சங்கல்பமாக ஜெகன்மாதா புவனேஸ்வரி அறுபதாவது ஆண்டு விழாவில் உங்களுக்கு தீர்மானம் செய்து நாமெல்லாம் ராஜாக்கள் செய்த திருப்பணிகளை செய்ய வேண்டும், குருமார்களுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது என்று சொல்லி இந்த மகத்தான திருப்பணியை துவங்கி இன்றைக்கி நாம் ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டால் கூட ஒரு லட்ச ரூபாயில் கட்டலாம்னா அது இன்றைக்கி ஒன்றே முக்கால்லேருந்து ஒன்று தொண்ணூத்தஞ்சு செலவாயிடுறது. அது மாதிரி ஒரு ஒரு தொகையையும் குறிப்பிட்டு ரொம்ப அற்புதமாக இந்த திருப்பணிகள் எல்லாம் ஆரம்பித்து அனுகிரகம் செய்து நமக்காக இந்த திருப்பணி எப்படியெல்லாம் செய்யணும்னு மயமதம், அதுக்கப்புறமா சிற்ப சாஸ்திரங்கள், அதுக்கப்புறமா இந்த நூல்கள்லாம் பார்த்து ஆராய்ந்து நம்ம ரவிச்சந்திரன் ஸ்தபதி அவர்களுடைய அவருடைய தலைமையில் இந்த திருப்பணி நடக்கட்டும்னு ஓங்காரானந்த மகாசுவாமிகள் சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த கோவிலோட அமைப்பு இவர் தான் ஸ்தபதி. பதிமூணாயிரத்தி நூறு சதுரடி இந்த கோவில் நமக்கு கிடைக்கிறது. நாம் அறநூறு சதுரடியை வாங்கி வீடு வாங்கி கட்டி அதை லோன் அடைக்கிறதுக்குள்ளே நமக்கு வயசு போயிடுறது. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு இதை வந்து பதிமூணாயிரத்தி நூறு சதுரடி கருங்கல்லான திருப்பணி. அந்த திருப்பணி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் தொண்ணூத்தெட்டு தூண்கள் வருகின்றது. தொண்ணூத்தெட்டு தூண்களில் தொள்ளாயிரத்தி ஐம்பது தேவதைகள் பொறித்திருக்கிறார்கள். இப்போ நீங்கள் உட்கார்ந்துருக்கிற இடத்துல கூட பார்த்தா அங்கே லிங்கங்கள்லாம் இருக்கும். ஒவ்வொரு தூணையும் பார்த்துட்டு வந்தோம்னா எட்டு எட்டு சாமி அதில் இருக்குது உங்களுக்கு.
அப்படி இருக்கும் பொழுது இந்த திருப்பணிகள் வந்து உங்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு துவங்கப்பட்டு பாலாலயமாக கிழக்க பார்த்து புவனேஸ்வரியை அமைத்து அங்கேயும் மிகுந்த பொருட்செலவுகள் செய்து தினமும் பூஜைகள்லாம் செய்வதற்கு அனுகிரகித்து அருளினார்கள். இப்போ இந்த திருப்பணியை பொறுத்த முடியல நமக்கு வந்து தொண்ணூத்தெட்டு தூண், தொள்ளாயிரத்தி ஐம்பது தேவதைகள். அதுக்கப்புறமா கிழக்க வந்து ராஜகோபுரம் மூன்று நிலையில வர்றது. ஜெகன்மாதா புவனேஸ்வரிக்கு எதிராகவே துர்கா பரமேஸ்வரியானவள் ஸ்தாபனம் செய்யப்படுகிறாள். முன்னாடி சாந்தானந்த மகாசுவாமிகள் என்ன திட்டம் போட்டிருந்தாரோ அதே திட்டத்து பிரகாரம் தான் அங்கே இருக்கக்கூடிய சுவாமியெல்லாம் இங்கே வந்து நமக்கு அனுகிரகம் பண்ண போகிறார். அதனால நாம் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த புவனேஸ்வரியை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு பூமியை நிறையா இது பண்ணி கிட்டத்தட்ட எட்டுக்கு எட்டு எட்டு அடி ஆழம் அப்படி வந்து ஒரு கிணறு மாதிரி ஒரு கருங்கல்லில் அமைத்து அதுக்கு மேலே அறங்காவலர்கள்லாம் தீர்மானம் செய்து உங்களுக்கு அந்த தகடுலேயே அந்த புஸ்தகத்தை பாதுகாக்கணுங்கிறதுக்காக அந்த தாமிர தகடுலேயே உங்களுக்கு பெட்டி மாதிரி செய்து அந்த பெட்டிக்கு மேலே புவனேஸ்வரி யந்திரம் அந்த வெள்ளியில் வெள்ளியில் உங்களுக்கு எழுதி, அது நல்ல வேதம் படித்தவர் தான் எழுதியிருக்கார், கோகுல கிருஷ்ண கணபாடிகள். அவர் எழுதி கொடுத்து அதை இங்கே பூஜையெல்லாம் செய்து உங்களுக்கு அந்த புவனேஸ்வரி யந்திரம், அப்புறம் தசமகாவித்யா யந்திரம், ஜனாகர்ஷண தனாகர்ஷண யந்திரங்கள்லாம் வச்சு பூஜை பண்ண போகிறோம். இந்த சமயம் கண்டிப்பாக ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் நமக்கு ஆகும். அதனால் நாம் வந்து பகவன் நாமாவை சொல்லலாம். அந்த நாமாவை சொன்னாதான் நமக்கு வாழ்க்கையில் பலம் கிடைக்கும். பல் தேய்க்கிறதுக்கு முன்னாடியே பகவன் நாமாவை சொல்லணும். அந்த காலத்தில் படுக்கையிலேருந்து எழுந்துக்கும் பொழுதே நல்லதை சொல்லிகிட்டே தான் எழுந்துப்பாங்க. நாராயணா, சிவா, கோவிந்தா, அப்புறம் கராகிரே வசதே லக்ஷ்மி, கரமத்தியே சரஸ்வதி, நம்ம கையை பார்த்து இந்த மந்திரங்கள்லாம் சொல்லணும். இப்படியெல்லாம் முன்னோர்கள் வழிவகுத்து தமிழ்லையும் பாட்டுகள்லாம் கொடுத்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு இந்த ஜெகன்மாதா புவனேஸ்வரியே ஹ்ரீம் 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 என்று பதினெட்டு கோடி முறை உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சிஷ்யர்களும் பக்தர்களும் பொதுமக்களும் பிரம்மாண்டமாக இங்கே எழுதி புஸ்தகத்தை அனுப்பியிருக்கிறார்கள். அந்த புஸ்தகம் பூரா இப்போ நாம் இங்கே பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அதுக்கு மேலே இந்த பண்ண பதினெண்டு பன்னெண்டு யந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணுறோம். அதுக்கு மேலே கருங்கல்லால் பாவரம், அதுக்கு மேலே ஜெகன்மாதா புவனேஸ்வரி பீடம் வருது, அதுக்கு மேலே அதுக்கு தங்கத்தில் யந்திரம் வருது. அந்த தங்க யந்திரத்துக்கு மேலே ஜெகன்மாதா புவனேஸ்வரியை ஸ்தாபனம் செய்து அஷ்டபந்தன மருந்து சாத்தி அதையும் வந்து ஸ்வர்ணபந்தனமாக பண்ண போகிறோம். அப்படி தானே செக்ரட்டரி சார்? நம்ம ஸ்ரீதரன் செக்ரட்டரி சார் தான் இங்கே மிகவும் பொறுப்பாக இருந்து நடத்திட்டு இருக்கார். அதனால் வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா, இப்போ வந்து அந்த புவனேஸ்வரிக்கு தங்க யந்திரம் பண்ணி அஷ்டபந்தன மருந்து சாத்தி அதையும் வந்து ஸ்வர்ணபந்தனமாக பண்ண போகிறோம். நாங்கள்லாம் சங்கல்பம் பண்ணிட்டு இருக்கிறது வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டை புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, இன்னும் எட்டு மாத காலத்தில் இங்கே திருப்பணியை முடித்து நூறு வேத வித்வான்களை வைத்து மகா கும்பாபிஷேகம் செய்து அதுக்கு ஆன்றோர்கள் சான்றோர்கள் எல்லா பெருமக்களும் வருகை தர இருக்கிறார்கள். இந்த நவராத்திரியில விஜயதசமி அன்னைக்கு கும்பாபிஷேக தேதியானது எல்லோருக்கும் அறிவிக்கப்படும். அதனால இந்த காரியங்கள்லாம் ஆனந்தமாக நடக்கணுங்கிறதுக்காக இப்போ பகவான் நிமித்த சாஸ்திரமாக ஒன்று நடத்தியிருக்காருங்க. ஜட்ஜி சுவாமியில் அதிட்டான திருப்பணியில் நம்ம புதுக்கோட்டை ஜட்ஜி ஐயா வந்திருக்காங்க. புதுக்கோட்டை ஜட்ஜி ஐயா வந்திருக்காங்க. எவ்வளோ பொருத்தம் பாருங்க. இதுதான் நிமித்த சாஸ்திரம்னு பேர். இது ஒரு பாஞ்சு நிமிஷம் முன்னாடி அவர் வந்திருக்கலாம், இல்லை அரை மணி நேரம் கழிச்சு கூட வரலாம். ஆனால் நாம் இங்கே பேசிகிட்டு இருக்கும் பொழுது ஜட்ஜி சுவாமியில் அதிஷ்டானத்தை பேசிகிட்டு இருக்கும்போது ஜட்ஜி வராருன்னா அது நிமித்தம், நல்ல நிமித்தம். அதனால் நமக்கெல்லாம் பலத்தை கொடுக்கணும் அப்படின்னா நீதி தரு தவறாமல் தான் நம்ம வாழணும்னு முன்னோர்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து அப்படி நீதிபதி சுவாமிகள் அதிஷ்டானத்தில் நாமெல்லாம் இருக்கிறதுனால நாமெல்லாம் நிச்சயமாக தர்மசாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டு தான் நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்வோமாக. அதனால் இப்போ நான் ஒரு தமிழ் பிரார்த்தனை சொல்கிறேன், அதை எல்லாரும் திருப்பி சொல்லுங்கள். அந்த நாம ஜபம் லலிதா சஹஸ்ரநாமமாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக மகாமேரு மண்டலியை சார்ந்த மதுராம்பிகா நந்தநாத சுவாமி சிஷ்யர்கள் ஒரு நாற்பது பேர் இங்கே வருகை தந்து சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணுறாங்க. அப்புறம் நம்ம தத்தகிரியில் முருகருக்கெல்லாம் பூஜை பண்ணி கொண்டு இருந்து ஒரு இருபத்தி இருபத்தஞ்சு கா இருபத்தஞ்சு ஆண்டு காலம் அங்கேயே தபஸ் பண்ணின தத்தகிரி ஆனந்த சுவாமிகள், அவர் இங்கே தான் வேத பாடசாலையும் படித்தார், அவரும் வந்திருக்கார். அப்புறம் ஒரு சித்தர் மரபில் வாழக்கூடிய ஒரு காளி மாதாஜி அம்மாவும் வந்திருக்காங்க இங்கே. அதனால் இதெல்லாம் வந்து உங்களுக்கு பகவானுடைய அருள் இருந்தால் தான் புவனேஸ்வரி எத்தனை பேர் இங்கே இருக்கணும்னு நினச்சிருக்காலோ அத்தனை பேர் தான் நாம் இங்கே இருக்க முடியும். அதனால் இப்போ இந்த புஸ்தகமெல்லாம் பிரதிஷ்டையாக போகிறது. இப்போ நான் ஒரு பிரார்த்தனை சொல்கிறேன், அதை எல்லாரும் சொல்லுங்க. உலகெல்லாம் நிறைந்த தாயே, எல்லா உயிரும் நீ,
எல்லா உயிரும் நீ,
எல்லா செல்வமும் நீ, எல்லாவற்றையும் நடத்துவதும் நீயே, உனது அருள் எப்பொழுதும் எங்களை காத்து நிற்கிறது.
எல்லா செல்வமும் நீ, எல்லாவற்றையும் நடத்துவதும் நீயே. உனது அருள் எப்பொழுதும் எங்களை காத்து நிற்கிறது.
இந்த உண்மையை நாங்கள் உணர அருள் புரிவாயம்மா.
இந்த உண்மையை நாங்கள் உணர அருள் புரிவாயம்மா.
பசிக்கு உணவு ஆவாய்,
பசிக்கு உணவு ஆவாய், பருகும் நீராவாய்,
பருகும் நீராவாய், நோய்க்கு மருந்தாவாய், இருள் போக்கும் ஒளியே, வறுமை நீக்கும் செல்வமே,
நோய்க்கு மருந்தாவாய், இருள் போக்கும் ஒளியே, வறுமை நீக்கும் செல்வமே, தவமும் ஞானமும் உனது நன்கொடைகள், அன்பும் அறமும்
தவமும் ஞானமும் உனது நன்கொடைகள், அன்பும் அறமும் உனது அருங்கலை படைப்புகள்.
உனது
அன்னையே ஆதிசக்தியே, உன்னில் பிறந்து உன்னில் வளர்ந்து என்னை உனதாக்கி உய்ய அருள் புரிவாயம்மா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும். லோகா சமஸ்தாः சுகினோ பவந்து. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.